ambedkar வழியில் பயணிக்கும் திருமாவளவன் மற்றும் இயக்குனர் ப. ரஞ்சித்துக்கு தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளார் பாஜக மாநில தலைவர் Annamalai. தமிழக பாஜக தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், நவீன இந்தியாவின் சிற்பி, அரசமைப்பின் தந்தை என அனைவராலும் போற்றப்படும் ambedkar இன் பிறந்த நாள் ஏப்ரல் பதினான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. ambedkar உக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர் தொடர்பான ஐந்து இடங்களை மேம்படுத்தியவர் நமது பிரதமர் NarendraModi என்பது அனைவரும் அறிந்ததே. இந்நிலையில் தமிழக பாஜக சார்பில் ambedkar ஜெயந்தியை விமர்சையாக கொண்டாடும் விதமாக மாநில பொதுச் செயலாளர் பி கார்த்தியாயினி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத், மகளிர் அணி பொதுச் செயலாளர் கே நெல்லையம்மாள் உள்ளிட்ட ஏழு பேர் இடம்பெற்றுள்ளனர். ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்கி ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வரை ambedkar ஜெயந்தி தொடர்பான நிகழ்ச்சிகள் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் தமிழகத்தில் ambedkar சட்டப்படியும் அவரது வழியாலும் பட்டியலின மக்களை மேம்படுத்துவதாக திமுக அதன் கூட்டணி கட்சி தலைவர்களான திருமாவளவன் மற்றும் இயக்குனர் ப. ரஞ்சித் உள்ளிட்ட கும்பலின் முகத்திரையை பாஜக கிழித்து விட்டதாக கூறப்படுகிறது. கடந்த வருடம் நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah பேசியது தமிழகத்திலும் சர்ச்சையாக திரித்து பேசினார்கள். காங்கிரஸ் கட்சியை விட பாஜக அரசுதான் ambedkar இன் சட்டங்களை அமல்படுத்தியுள்ளது. பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு நன்மை செய்யும் வகையிலான திட்டங்களை வகுத்தது பாஜக தான். காங்கிரஸ் ஆட்சியில் ambedkar உக்கு எந்த ஒரு நினைவகமும் ஏற்படுத்தவில்லை. மற்ற கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு ambedkar உக்கு நினைவு சின்னம் எழுப்பினர். ஆனால் காங்கிரஸ் என்ன செய்தது? ambedkar இன் கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பது பிரதமர் NarendraModi தலைமையிலான பாஜக அரசுதான். ambedkar இன் புகழை உலகம் முழுவதும் நிலைநாட்டியது பாஜக அரசுதான். நாங்கள் ambedkar உக்கு எதிரானவர்கள் அல்ல என பேசியதை அரைகுறையாக திரித்து இங்குள்ளவர்கள் பாஜகவை விமர்சித்து போராட்டம் எல்லாம் எடுத்தனர். அதேபோல் திருமாவளவன் ambedkar வழியில் இருந்தாலும் பட்டியலின மக்களை முன்னேற்றம் செய்யவில்லை. ambedkar குறித்த எந்த ஒரு நல்ல தகவலும் மக்களிடத்தில் கொண்டு சேர்த்ததும் இல்லை. தனது படத்தை வெற்றி செய்யும் நோக்கத்தில் ப. ரஞ்சித் ambedkar ஐ பிடித்து வருகிறார். திருமாவளவன் அரசியல் நோக்கத்திற்காக ambedkar நாடகத்தை நடத்தி வருகிறார். இதுவரைக்கும் ambedkar குறித்து மக்களிடத்தில் கொண்டு சேர்த்தது என்ன என்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுகவும் சமூக நீதி என்ற போர்வையில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும் கட்சியை நடத்தி வருவதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது. இந்நிலையில்தான் பாஜக அனைவருக்கும் அனைத்து தலைவர்களுக்கும் மரியாதையை கொடுக்கும் வகையில் ஆட்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ambedkar ஜெயந்தியை கொண்டாடும் பாஜகவின் முடிவுக்கு பல தரப்புகளில் இருந்தும் வரவேற்பு பெற்றுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.